நீங்க ஆட்டோ தானே கத்துக்கணும், கை எப்படிங்க?
டேய் வகருணா எரியுது.
எரிஞ்சா தண்ணி குடி, அங்க பின்னாடி தண்ணி வச்சிருக்க பாரு ஆட்டோல. நல்லா இருக்கு ஆட்டோ?
நல்லா தான் இருக்கு, ஆனா கொஞ்சம் பயமா இருக்கு.
அடா அதெல்லாம் ஒண்ணும் பயப்படாதீங்க நீங்களா.
இங்க
அம்மா யார் தெரியுமா? என் புருஷமா, என் புருஷன் மேல கை போடுற?
யார் உன் பொருள்?
ஆ
உன் புருஷன் மேல நான் கை போடல, உன் புருஷன் தான் என் மேல கை போட்டாரு.
ஏ வேணா நீ வேணா என்ன புருஷனா வச்சுக்கங்க, நான் எதுவும் சொல்லலன்னு.
அடி செருப்பால.
அடா ஆ
ஏண்டா உன்னை வீடு காட்டி கொடுத்தியன்ற ஒரு நன்றிக்காக இவ்ளோ பண்ணா என்னைய பொண்டாட்டின்றியா நீ?
ஏங்க எல்லாம் நமக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கலாம் பார்த்தா நீ இப்படி மாட்டிக்க சார்.
பாருமா, என்ன சொல்றானு?
நான் வரேங்க, இருங்க.
வாடா வெளில வெளில. நல்லா வண்டி ஸ்டார்ட் பண்ணுங்க.
வண்டி வந்து நான் ஸ்டார்ட் பண்றது இல்லைங்க, ஃபர்ஸ்ட் கற்றுக்குறவங்க தான் வண்டியை ஸ்டார்ட் பண்ணணும், புரியுதுங்களா?
சரி இருங்க.
ஆ நம்ம தான் இனிமே பொண்ணுங்களுக்கு ஆட்டோ கொடுக்குறது ஃபர்ஸ்ட் நம்ம தான்.
ஏமா நீ என்னமா என் புருஷன் கூட சாஞ்சுக்கிட்டு உட்காந்துருக்க?
ஏய் நான் என்ன சொல்றேன், கொஞ்ச நேரம் நிம்மதியாக இருக்க விட மாட்டேடி. அது அப்படி தாங்க. என்ன செல்லுங்க போட்டிருக்கீங்க, உங்க மேலே ரொம்பமா மணக்குது, அவன் மேலே எலிசத்தை நாத்தம் அடிக்குது. சரி அவர்கிட்ட சொல்லாதீங்க, திரும்பாதீங்க. நீங்கள் ஆட்டோ தானே கற்றுக்கணும், கை எப்படிங்க? நம்ம தான் இனிமேல் பொம்பளை பிள்ளைக்கு ஆட்டோ.
ஆட்டோ ஓட்டுற மாதிரியா தெரியுது, ஓகே பண்ற மாதிரி தெரியுது, கரெக்ட் பண்ற மாதிரி கரெக்ட் பண்ற.
ஏய் ஓடு பாரு, தேவ தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருக்காத, கம்முனு கோரு.
அப்புறம் என்ன, ஒரு பொண்ணை வச்சு
ஒரு பொண்ணை வச்சு பண்ணா அப்புறம் ஒன்றை வச்சா பண்ண முடியும்?
கரெக்ட் பண்ணு.
ஆ அவ கடந்த பாருங்க, நான் தான் சொன்னேன்ல அப்படியே கொஞ்சம் மென்டல்.
நல்லதுக்கு தெரியல, வண்டி கவுர போகுது.
ஏய் வாயை வச்சுட்டு மூடி கொஞ்ச நேரம், கொஞ்ச நேரமா நிம்மதியாக விடுறியாடி என்ன? சும்மா நீங்க வாங்க ஆட்டோ நம்ம கத்துக்குவோம்.
சரி எப்படி ஸ்டார்ட் பண்றது?
இந்த பட்டுனை இப்படி அழுத்தணும், அந்த பட்டுனை அப்படி அழுத்தணும். ஐயோ பார்த்து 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 பார்த்து.
டேய் வகருணா எரியுது.
எரிஞ்சா தண்ணி குடி, அங்கே பின்னாடி தண்ணி வச்சிருக்க பாரு ஆட்டோல. உனக்கேண்டி வயிறு எடுது?
அம்மா அது என் புருஷம்மா.
நான் என்ன சொன்னேன் அப்பயே உங்கள்கிட்ட? நம்ம தான் மொத மொத பொண்ணுக்கு ஆட்டோ கற்றுக் கொடுக்குறது நம்ம தான். இனிமே இனிமே நம்ம தான். எப்படிங்க நல்லா இருக்கு ஆட்டோ?
ஆ
யாருக்கிட்ட பாத்தியா நீங்க இவ்வளவு சீக்கிரமா ஓட்ட ஆரம்பிச்சிட்டீங்க பாத்தீங்களா? இதுக்கு தான் நான் அப்பயே சொல்றது, யார்கிட்ட ஆட்டோ கற்றுக்கணும் யார்கிட்ட போகணும்.
எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க,
அதெல்லாம் பயப்படாதீங்க. நம்மளாம் ஏங்க நீங்க பயப்படுறீங்க? அதெல்லாம் பயப்படக்கூடிய விஷயமே கிடையாது. நான் ஓட்டுனேங்க, நான் எத்தனை ஆட்டோ ஓட்டிருப்பேன்.
பயமா இருக்குங்க, உண்மையாவே பயமா இருக்குங்க.
அதெல்லாம் ஒன்றும் பயப்படாதீங்க. நான் அதெல்லாம் ஒண்ணுமே பயப்படாதீங்க. நான் நான் இருக்கேங்க, நீங்க எங்க பயப்படுறீங்க?
நீங்க இருப்பீங்க, நான் இருக்கணுங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. நம்ம தான் இனிமே ஆட்டோ அலப்பற ஏரியாவுக்கு நம்ம தான். எப்படிங்க இருக்கு, நல்லா இருக்கு ஆட்டோ?
நல்லா தான் இருக்கு, ஆனா கொஞ்சம் பயமா இருக்கு.
அடா அதெல்லாம் ஒண்ணும் பயப்படாதீங்க நீங்களா.
இங்க பள்ள பள்ளமா இருக்கு கவாலி.
அதெல்லாம் ஒண்ணும் பயப்படாதீங்க. எப்படிங்க நல்லா இருக்கு ஆட்டோ?
நீங்க நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க, போதும், பயமா இருக்கு.
ஓகேங்க ஓகேங்க, நல்லா ஆட்டோ ஓட்டுனீங்களாங்க? என்ன நீ ஓடுக்குள்ள ஆட்டோல பட்டுக்கிற? ஏண்டி யார் உன் புரு?
அம்மா யார் தெரியுமா? என் புருஷம்மா, என் புருஷன் மேல கை போடுற? ஆ
உன் புருஷன் மேல நான் கை போடல, உன் புருஷன் தான் என் மேல கை போட்டாரு.
ஏய்
என் வீட்டுக்காரர் மாமே.
உன் வீட்டுக்காரர் இருந்தா என்ன?
ஐயோ இவ்வளோ பெரிய தலை கீழே
வா கீழே என்ன?
அடுத்த புருஷன் கையை போடுற?
அடுத்த உன் புருஷன் மேல எல்லாம் ஒண்ணு நான் கை போடல, உன் புருஷன் தான் என் மேல கை போட்டான்.
ஆ ஆ
என்னங்க உங்க பொண்டாட்டி இப்படி பேசுறாங்க, நீங்க பார்த்து சும்மா இருக்கீங்க?
ஏங்க நான் ஐயோ நீங்களும் வாங்க சேர்த்துட்டீங்க. உங்க பொண்டாட்டி எங்க அதை நல்லா யோசனை பண்ணி பாருங்க. அது நான் என்னங்க சொன்னேன் உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட ஆரம்பத்திலே? அவ ஏய் தேவையில்லாத பிரச்சனை கொடுத்து என்ன சொல்லு அங்க.
என்ன சொல்லு, அவன் மேல உரசுற மாதிரி.
ஆமா ஒரு யாருக்கிட்ட பெரிய அழகு சுந்தரி போடி சும்மா.
ஆ நீ இந்த ஆ ஒரு பொண்ணை விட்டு வைக்க மாட்டேன்.
அயோக்கிய பையன், உனக்கு தான் அறிவு வேணாமா? எங்கேயாச்சும் நல்ல பொண்ணு கிடைச்சா போய் போய் கட்டி பிடிக்கிறது.
ஏய், உன் புருஷனை ஒழுங்கா வச்சுக்கிறதுக்கு துப்பு இல்ல, என்ன சொல்றியா நீ?
ஆ தெரியுமா? யாரும் பொண்ணு இருந்தாலும் சரி போய் உடனே கட்டி பிடிக்கிறது
ஏய் தேவையில்லாம பேசாத.
தெரியுமா?
அவங்கள அந்த மேடத்துக்கிட்ட புரியுதா?
சரி பிஞ்சு நாயே. ஆ
நாளையிலேருந்து என் வீட்டுக்கு நீ வேலைக்கு வரக்கூடாது.
என்ன ரொம்ப கொஞ்சம் கட்டி இருக்கீங்க லேக்குறேன். ஆ ஆ இவன் மேல ரொம்ப கொஞ்சம், நீ அவன் மேல கொஞ்சம்.
யார் கொஞ்சனா? ஆ, யார் நான் கொஞ்சம்? உன் புருஷன் என் மேல கை போட்டானா?
ஆ
ஏய் நான் ஆட்டோ மட்டும் தான் உங்களுக்கு கத்து கொடுத்தேன்.
என்ன?
தேவையில்லாத பண்ணிருக்காத, அவங்கள்ட்ட பேசாதனால.
உன் புருஷனை ஒழுங்கா வச்சுக்க துப்பு இல்ல, நீ என்ன கேக்குறியா?
ஆ
நீ ஏங்க கோவப்படுறீங்க? நீங்க கோவப்படாதீங்க.
சும்மா இருங்க நீங்க.
ஏங்க அவசரப்பட்டு கோவப்படுறீங்க, தயவு செய்து சொன்னா கேளுங்க.
உங்க பொண்டாட்டி அவ்வளவு பேசுறாங்க, நீங்க எதுவும் பேச மாட்டேன்றீங்க.
ஏங்க அது பொண்டாட்டி நீங்க சொன்னா புரியல உனக்கு. அப்பயே என்னங்க சொன்னேன் நானு? பேசுகிற என்ன பேசுகிற?
என்ன
அந்த அவங்க அம்மா டீச்சரா பேசுறாங்க, அவள்ட்ட மரியாதை கொடுத்து பேசுறீங்க.
நீங்க சண்டை போடுங்க, நான் போறேன்.
இங்க பாருங்க, தயவு செய்து இருக்க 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 நீங்க தயவு செய்து தயவு செய்து ஏய் கையில உடனே உடனே
நீங்க விடுங்க,
பாத்துக்க, இங்க யாரு
ஏன்டி இங்க பாரு, தேவையில்லாத வேலை பண்ண தந்துட்ட சும்மா. ஏய் பைத்தியக்காரி.
அவங்க மேல கையெல்லாம் வைக்காதீங்க.
ஆ சும்மா
பாத்துக்க. என்ன
என்னங்க உங்க பொண்டாட்டி இவ்வளவு பேசுறாங்க?
யார் யாருக்கு பொண்டாட்டி? அவ தான் பேசுறா, நீ அதுக்கு மேல பேசிட்டு இருக்க. அவள நான் வச்சிருக்கேன். அவது சும்மா இவ்வளவு ஒரு ஆளா?
வச்சுக்கிறாம நாலு புள்ளைய வச்சுக்காங்க.
ஆ அஞ்சு தாலி அடிச்சிரும்.
ஓ, நாலு புள்ள வரவா?
ஏங்க ஐயோ ஏங்க அவ அப்படிதாங்க பைத்தியம், புரியுதுங்களா?
என்ன ஆ இப்ப ஸ்கூலுக்கு போயிருக்கு தெரியுமா?
நம்பர் ஒன்னு லம்பாடி, புரியுதுங்களா?
ஆ
சும்மா தேவையில்லாத பேசிருக்காதீங்க அவளுக்குலாம்.
நம்ம அடுத்த பிடிச்ச ரூட்டு விடுறியே, உனக்கு வெக்கமா இல்ல?
யார் யார் புருஷனை ரூட் விட்டா?
ஆ ஆ ஆ ஆ கையை பிடிச்சிருக்க, நீ பின்னாடியே போற.
உன் புருஷன் தான் என்ன ரூட் விடுறான்? யார் உன் புருஷன் தான் என் கையை பிடிச்சி இழுத்தான்?
ஆ ஆ
நானும் உன் புருஷன் போய்
ஏய் யாரு யாருக்கு
ஆ
என்ன
புருஷா? என்ன ஏழை விடுறீங்களாடா?
ஆ அதை கையை பிடிச்சிருக்க, நீ பின்னாடியே போற.
அவனை சொல்ல சொல்லு, உன் புருஷனே
ஆ என் சத்தியமா என் புருஷன்.
சொல்ல சொல்ல அவனை.
ஆ என்ன?
ஏய் யாரு யாருக்கு புருஷா?
ஆ
தேவையில்லாதெல்லாம் பேசாத. நீங்க வாங்க, நம்ம பேசி முடிவு போகணும். கிட்ட வாங்க. நீங்க சொன்ன உங்க பாருங்க, தயவு செய்து அவ சொல்றதுக்கு நம்பாதுங்க.
என்ன பேசி முடிவு பண்ண போறீங்க?
அவ நான் அப்பயே சொல்லியிருக்கேன், ஒரு பைத்தியம்னு.
அவங்க தான் சொல்றாங்க உங்க புருஷன் உங்க புருஷனே.
எங்க புருஷன் எங்க புருஷன் கிடையாது. நீங்க நினைக்கிற மாதிரி அது கிடையாது, எதுவும் உண்மை கிடையாது. சும்மா தேவையில்லாத பேசுறது அவ பேச்சு கட்டிட்டு. உங்களுக்கு வேணா நீ வேணா என்ன புருஷனா வச்சுக்கங்க, நான் எதுவும் சொல்லலன்னு.
அடி செருப்பால.
அட ஆ
ஏண்டா உன்னை வீடு காட்டி கொடுத்தியன்ற ஒரு நன்றிக்காக இவ்ளோ பண்ணா என்னைய பொண்டாட்டின்றியா நீ?
ஏங்க எல்லாம் நமக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குல்ல பார்த்தா நீ இப்படி மாட்டிக்க சார்.
பாருமா, என்னென்ன சொல்றானு
நான் வரேங்க, இருங்க இருங்க.
வாடா வெளில, வெளில வாடா.
ஏங்க.
தூக்கி அப்படியே ஆடி.